Welcome to Manju's Kitchen. இன்றைக்கி நாகர்கோவில் ஸ்டைல் வெண்டைக்காய் தீயல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பாத்திரத்தில் ரெண்டு கைப்பிடி அளவு தேங்காய் துருவல் எடுத்துக்கலாம். இதோட ஹாஃப் டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். தேங்காய் நல்லா வறுபடட்டும். தேங்காய் நல்லா வறுபட்டதும் கொஞ்சமாக மஞ்சள் தூள், ரெண்டு டீஸ்பூன் அளவு மிளகாய் தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வறுத்து விட்டுடலாம். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு வறுத்துக்கோங்க, இல்லைன்னா மசாலா கருகிரும். நல்லா வறுபடட்டும். இப்போ நல்லா வறுபட்டாச்சு. இது நல்லா ஆறட்டும். ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் கொஞ்சமாக கடுகு, கடுகு பொரிஞ்சதும் கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயத்தை சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் வதங்கட்டும். வெங்காயம் வதங்கினதும் ஒரு பச்சை மிளகா சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு தக்காளியும் சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கட்டும். தக்காளி நல்லா வதங்கினதும் கட் பண்ணி வச்சுருக்க வெண்டைக்காயை சேர்த்துக்கலாம். இதை நல்லா வதக்கி விட்டுடலாம். கொஞ்சம் வதங்கட்டும். வெண்டைக்காய் கொஞ்சம் வதங்கினதும் இதோட கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இதை வேக வச்சிடலாம். இது நல்லா வேகட்டும். தேங்காய் நல்லா ஆறுனதும் ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிக்கோங்க. இப்போது நல்லா அரைச்சாச்சு. இது அப்படியே இருக்கட்டும். இப்போது வெண்டைக்காய் நல்லா வெந்துடுச்சு. வெண்டைக்காய் நல்லா வெந்ததும் நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காயை இதில் சேர்த்துக்கலாம். தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு நெல்லிக்காய் அளவு புளியை நல்லா கரைச்சி சேர்த்துக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இதோட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து ஒரு வாட்டி நல்லா கலந்து விடுங்க. இது நல்லா கொதிக்கட்டும். இப்போ மூடி வச்சிடலாம். இப்போ நல்லா கொதிச்சிடுச்சு. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. அவ்வளவுதான், நம்ம vendaikkai theeyal சூப்பராக ரெடியாகியாச்சு. இது சாதத்தோடு சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you.